அவர் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஓம் அகத்தீசாய நமகன்னு எல்லாரும் ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் பேச சொல்லுவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஆள்கின்ற நகரும் நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையை ஆள்கின்ற சிவமகா வாலை சித்தனின் உள்ளத்தை ஆள்கின்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் வந்தமர்ந்தோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட இறை பெருமகா நிகழ்வினை நல்லருள் ஆதிகாலை ஆசியை வழங்கிய அவ்வை தாய் முன்வர ஏற்றம் கொண்டு வழங்கியவள் பேழையை வழங்கியவளுக்குள் அவ்வை தாய் அமர்ந்து உடன் ஆர்ப்பரித்து எழுகின்ற சித்தர்கள் கோஷங்களின் நடுவே சிவ நடனங்களின் நடுவே அவ்வை தாய் அவ் அம்மைக்குள் வலம் வந்ததை கண்டோம் அகத்தியன் என்று வாழ்த்துகின்றோம் யாம். அருள் நிறை இறைமகா சபையினுடைய ஆசானுக்கு முதலாசி நித்திய ஆசி நிதர்சன நிஜ ஆசிதனை வழங்குபவள் அவ்வை. எவருக்கும் இதுகாரும் இது நாள் வரை ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் அவ்வையினுடைய ஆசி முதலாவதாக நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசி வழங்கியதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான்கு வரி ஐந்து வரி ஆசிகளை அவ்வை உதிர்த்த பொழுதும் சீடர்களின் ஆழ்நிலை அடிமனதில் இருக்கும் மாற்று வேற்று நிலைகள் இழை உதிர்வது போல் உதிரக்கூடிய அற்புதமான ஆசிகளை வழங்குகின்றாள் அவ்வை என்று உணர்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பேராற்றல் கொண்ட அற்புத நிலை கொண்ட ஆசியை பெற்ற சிவமகா வாலை சித்தனுடைய ஆசிகளை சூட்சமமாயும் இயல்பாயும் பெற்று வருகின்ற சீடர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம். அருள் நிறை இறைமகா சபை என்பது இவன் உரைத்தவாறு ஏற்றம் கொண்டு இனி நகரும் சபையாக சிவசபை சித்தனோடு சூட்சமமாக நடமிட்டுக் கொண்டிருந்தது. இனிவரும் காலங்களில் இரண்டு சபைகள் நடமாடும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்று எம் சபை ஆசான், இன்னொன்று எம் சபை என்று உணர்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபையோடு சபையை நினைவில் அடிநிலை ஆழ்நிலை மனதில் முதலாவதாக எண்ணி இருக்கின்ற சீடர்கள் அனைவரும் சபைக்குள் பேழைக்குள் தான் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை ஏற்றுக்கொண்டவர்கள், சபையோடு இணைந்தவர்கள், சபையாய் மாறியவர்கள், சபையின் அங்கத்தினர்கள் அல்ல, சபையின் அங்கமாக மாறியிருக்கும் அத்துணை சீடர்களும் இப்பேலைக்குள் தான் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிதர்சனமான உண்மை. உரைத்தான், இங்கு அமர்ந்திருப்பவர்கள் இறையாளர்கள் அல்ல. இறை என்கின்ற எண்ணம் எப்பொழுது அடிமனதில் ஏற்படுகின்றதோ அக்கணம் இப்பேழைக்குள் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு வாழும் குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவன் உங்களுக்குள் இருக்கும் மாற்று நிலைகளை கொள்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
மெல்ல மெல்ல அவன் உரைத்தவாறு இச்சபை என்பது இச்சபையினுடைய வரலாறுதனை உரைக்க வேண்டுமெனில் இன்னும் இரு தினங்கள் தேவைப்படும் காசி நகர் கிளை சபையில் என்று உரைக்கின்றோம். யாம் அர்ப்பணிப்பு என்ற ஒற்றை வார்த்தையில் சித்தன் உதிர்த்து விட்டான் வார்த்தைகளை.
ஓம் அகத்தீசாய நம.
அவ அர்ப்பணிப்பின் தன்மை, வடிவம், அதன் நிலை என்னவென்பதை உணர்த்த வேண்டுமெனில் அவ்வார்த்தைக்குரிய இலக்கணமாக மாறியிருக்கின்ற சித்தனை பற்றி உரைக்க வேண்டுமெனில் இரு தினங்கள் போதாதென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக நகர்ந்து வருகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தன் தங்கிய அத்தகைய அறை சிவகூரையாக மாற்றப்பட்டு அங்கிருந்து பெறப்பட்டு வந்த நகரும் சபை ஏற்றம் கொண்ட ஆதி சிவசூட்சம நூல் பேழை அது. உள்ளுக்குள் இருப்பது நூலே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
நூல்தான் சபை, சபைதான் நூல், சபைதான் ஆசான், ஆசான் தான் நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இம்மூன்றும் ஒரு நிலையாய் பெட்டகத்திற்குள் அமர்ந்திருக்கின்ற இப்பேழையை சுமந்து வருகின்ற பொழுது என்ன என்ன காட்சிகள் தென்பட்டன என்பதை விஸ்வாமித்திரன் உரைப்பான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக நடந்து வருகின்ற பொழுது இவ்வுலகத்தில் எவரும் இல்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
நிகழ் நிலையில் இகலோகத்தில் இல்லை. நடந்து வந்தது நடந்து வந்த நிலை அல்ல, அது பறந்து வந்த நிலை. பரமன் லோகத்தில் அனைவரும் மிதந்து வந்தார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
கண்ணார் அகத்தியன் கண்டோம், எத்துணை ஆற்றல் மிளிர்ந்து முன் சென்றது. மிளிர்ந்து மேலிருந்து வானுலகிலிருந்து தேவர்கள் பூ மலர் சொரிந்தார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகா இயல்பு சபையின் கொடிமரம் முன்னால் வந்து நின்றது, முக்கொடி மரம் ஒரு கொடி மரமாய் நின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஏற்றம் கொண்டு கொடிமரத்தின் அடிவாரத்தில் தவம் இருக்கும் அத்துணை இறை கணங்கள் எல்லாம் முன் வரிசையிலே பூ மலர்கள் தூவியது பெண்கள் அல்ல, அருள் தேவதைகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இக்காட்சிதனை எவனொருவன் இறைமானிட காட்சியாக எண்ணாது இறை நடத்துகின்ற காட்சி நிலையாய் எண்ணுகின்றானோ அவன் பேழைக்குள் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இப்பேழைதான் சபை. எங்கு அபிடேக நிகழ்வுகள் இப்பேழைக்குள் இருக்கும் அற்புதமான கிரிய நிலைகளுக்குள் நடக்கின்ற பொழுது அனைவருக்குடைய கர்ம வினைகள் வேறறுக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
அந்நிலை இனிவரும் காலம் முழுவதும் நடந்தேறவிருக்கின்றது என்றுரைத்து ஏற்றம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற சித்தர்கள், சிவம் உள்ளிட்ட சித்தர்கள் எல்லாம் உரையாடுகின்ற உரை என்பது மானிடன் உரையாடும் உரையாடல் அல்ல என்று ஏற்றுக்கொள்கின்ற நிலை எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது அவன் சித்தன் என்று இவன் உரைத்தானே அந்நிலையை அடைகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைப்பது இவனுக்கு தெரியாது, இவன் உள்ளுக்குள் இருந்து விஸ்வாமித்திரன் உரைப்பது இவனுக்கு தெரியாது. என்ன நிகழ்கின்றது காட்சி தெரியும், பிம்பங்கள் தெரியும், அமர்ந்திருப்பீர்கள், ஆனால் அமரவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அதி ஆழ்நிலை தவநிலைக்குள் இருந்துதான் இத்தகைய வார்த்தை எழுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நேற்று ஒருவன் வினவினானே, சக்கரம் எங்கிருக்கின்றது, எங்கிருந்து எழுகின்றது, விழுகின்றது, எச்சக்கரத்தில் இருக்கின்றோம். அத்தகைய குண்டலினி என்னும் அற்புதமான ஆற்றலை சிரசில் ஏற்றி சுழுமுனையின் வழியாக வருகின்ற வார்த்தையைத்தான் சிவசூட்சம நூலாக படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
இந்நிலை புரிவது என்பது அகத்தியன் உரைக்கின்றோம். இந்நிலை புரிவது சுலபம், ஆனால் மிக கடினம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புரிந்து கொண்டால் மிக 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 சுலபம். இது இடைவெளியை குறைத்து ஒன்றாக அமர்வது என்பது சுலபமான வழி, ஆனால் அவ்விடைவெளியை குறைப்பது கடினம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து கொண்டால் உளர் நிலையில் உணர் நிறையில் இறையை உணர்கின்ற பொழுது நீங்கள் உணர்கின்ற நிலை உயர் இறைநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபை என்பது உண்மையான இறை அமர்ந்து அரசாட்சி செய்கின்ற சபைதான் என்று நினைவோர்களுக்குத்தான் இது இறை சபை, இல்லையேல் இது வெறும் கூடம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது கூடமா அல்லது இறை அமர்ந்திருக்கும் பள்ளி கூடமா என்பதை அவரவர்கள் மனதில் பொறுத்து நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பறந்து வந்த அற்புத நிலைகள் எல்லாம் வாழ்த்தி மகிழ பேழையை சுமந்து வந்த ஏற்றம் கொண்ட அச்சிறுமியினுடைய ஆற்றல் உள்ளுக்குள் அவள் சுமக்கவில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுமந்து வந்தவள் முப்பெரும் தேவியின் வடிவமான பால திரிபுர சுந்தரி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பால திரிபுர சுந்தரி அவள் பேழையை சுமந்து வந்தாள், சித்தனை சுமந்து வந்தாள், சிவசூட்சம நூலை சுமந்து வந்தாள், இறையாற்றலை சுமந்து வந்தாள், முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளை சுமந்து வந்தாள், அத்துணை பிரபஞ்ச இறை கணங்களை எல்லாம் சுமந்து வந்தாள் எம் பால திரிபுர சுந்தரி சித்தர்களின் தேவி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனை சுமப்பவள் தேவி என்று கூறுகின்றோம் அகத்தியன். சித்தனை சுமப்பவள் தேவி என்றால் சித்தனை சுமந்தால் நீங்கள் யாரை சுமக்கின்றீர்கள்? <laughs> சற்று நினைவில் கொள்ளுங்கள்.
உரையாடுகின்ற உரையாடல் எல்லாம் எங்கிருந்து வருகின்றது? ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியனுக்குள் இருக்கும் ஆற்றல் எல்லாம் அகத்தியனாய் மாறியிருக்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடனுக்குள் விஸ்வாமித்திரனாக மாறியிருக்கும் சீடனுக்குள் எங்கிருந்து வருகின்றது அத்தகைய ஆற்றல் எல்லாம்? சித்தனுக்குள் இருந்துதான் என்று அகத்தியன் ஆணித்தனமாக அடித்து உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனின் அடித்தாழ்நிலை பிடித்து பாருங்கள், அவன் திருவடி ஒரு திருவடியாக இருக்கும், ஒரு கால் இருக்காது. அது ஏன்? ஒரு பாதம் மட்டும் தெரியும், மறுபாதம் தெரியாது. அது ஏன்? அது சிவபாதம் அல்லவா? ஒரு கால் மேல்தான் இருக்கும். சிவ நடன பாதம் தாண்டவ கோலம், அதில் நடராஜ கோலத்தில் இருக்கின்ற சிவத்தை பாதத்தை காண்கின்ற பொழுது ஒன்றுதானே தெரியும், இன்னொன்று எங்கிருக்கும்? உன் சிரசின் மேல் ஆசி வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதான் சிவமகா வாலை சித்த நிலை. எத்தனையோ சற்சங்க நிகழ்வுகளில் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பதினெண் சித்தர்களும் வரிசையாக உரைத்து விட்டார்கள். சிவம் தானடா உம் சித்தன் உம் ஆசான், அவன் தானடா சிவமகா வாலை சித்தன், ஏன் உரைக்கவில்லை சிரசில்? அகத்தியன் வினவுகின்றோம். அப்படி நினைத்து பாருங்கள், ஒரு நொடி நினைத்து பாருங்கள், தன் இகலோக நிலைகளை எல்லாம் விட்டு துறந்து நினைத்து பாருங்கள். ஒரு கணம் சூட்சமமாய் சிவம் கண்ணுக்குள் தெரிவான் என்று உரைக்கின்றோம், இவன் உருவத்தில் தெரிவான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அக ஓம் அகத்தீசாய நம.
அற்புதங்கள் நிறைவேறிய இச்சபையினுடைய அற்புதமான ஆற்றலை சற்சங்க நிகழ்வினுடைய முதல் உரையை சிவமகா வாலை சித்தன் உரைக்க, இரண்டாவதாய் அகத்தியன் உரைக்க, இச்சபையினை இவ்வுரையினை விஸ்வாமித்திரன் திருவடியில் சமர்ப்பித்து துவங்குக எம் சித்தனே உம்முடைய திருவிளையாடலை என்று உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.